இந்த ஆட்சி வந்து மோடி கிட்ட இருக்கா தமிழ்நாட்டில், இல்லை அமித்ஷா கிட்ட இருக்கா, இல்லை எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கா, இல்லை விஜய் அண்ணா கிட்ட இருக்கா? திமுக கிட்ட தானே இருக்கு. இவர்கள்லாம் குற்ற பின்னணி இருக்கிறவர்கள், இவர்கள்லாம் குற்றவாளிகள், இவர்கள்லாம் ரவுடிகள்னு தெரிஞ்சு அவங்களையும் உலா விட்டுட்டு இருக்கீங்க. அதாவது ஒரு பேரை போட்டுற வேண்டியது, ஒரு ஃபோட்டோ போட்டுற வேண்டியது, அதுக்கு பேக்ரவுண்டில் ஏதாவது மியூசிக்கை போட்டுற வேண்டியது. அப்படியே ரியல் எஸ்டேட் பண்ணுறவா இருந்தால் ரியல் எஸ்டேட் மோசடி, ஃபைனான்ஸ் தொழில் பண்ணுறவா இருந்தால் ஃபைனான்ஸ் மோசடி, அப்படியே மோசடின்னு ஒரு வார்த்தை. இது எல்லாத்தையுமே நீங்கள் பாருங்க, தாவேக்கான்ற பேர் எடுத்துட்டு திமுகன்னு போட்டு பார்த்தீங்கன்னா 100% பொருந்தும். சிறந்த காவல்துறை என்னுடைய துறைன்னு சட்டமன்றத்தில் மார்த்தட்டிக்கிறார் முதல்வர். அப்புறம் ஏன் நீங்கள் நடவடிக்கை எடுக்கல? அப்போ உங்களுக்கு அவங்களுக்கு கூட்டா? அதை பார்த்து காப்பி பண்ணி இப்போ ஓரணியில் தமிழ்நாடு, ஆரணியில் தமிழ்நாடுன்னு போய்கிட்டு இருக்காரு முதலமைச்சர், துணை முதலமைச்சர். இங்க ஒருத்தன் செத்து கதறிக்கிட்டு இருக்கான், அவன் குடும்பமே அழுதுகிட்டு இருக்கு, நீதி கிடைக்குமான்னு தெரியல. சாட்சி சொல்ற வரவனுக்கு பயம், அவன் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, இவ்வளவு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. நீங்க ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி வீடியோ போடுறீங்களே, மனசாட்சி இருக்கா உங்களுக்கு? ஒரு விஷயத்திலும் வாக்கு வங்கி, வாக்கு வங்கி, வாக்கு வங்கி, வேங்க வேலா அதை கை கழுவி விடு, என்ன ஒரு 600 ஓட்டா போனா போ, இப்படிதான் நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வணக்கம்.
வணக்கம்.
டிவிகேவின் செயற்குழு கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் விஜய் கட்சியினுடைய அடுத்த கட்ட நகர்வுன்னு சொல்கிறாங்க. அவர் வந்து மக்களை சந்திக்க போகிறாரு, புதிய சில முயற்சிகள் இதில் இருக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. மிக முக்கியமாக கூட்டணி தொடர்பாக அறிவிக்க போகிறாரு. இப்போ பிஜேபியோட கூட்டணி வச்சிருவாருன்னு சில பேர் சொல்லிகிட்டு இருக்கும்போது கூட்டணி இல்லைங்கிறத உறுதிப்பட அறிவிப்பார்னு சொல்கிறாங்க. ஒருவேளை நம்ம வீடியோ போடும்போது அதை அறிவிச்சு கூட இருக்கலாம். இது எப்படி ஒரு முக்கியமான நகர்வாக இருக்கும்னு பார்க்குறீங்க இந்த எலெக்ஷன் டைமில்?
இல்லை, ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்த மாதிரி ஜனநாயகன் படம் முழுமையாக அந்த வேலைகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து முழுநேர அரசியல் இறங்குவார் அப்படின்றத நம்ம எதிர்பார்த்தோம். துரதிருஷ்டவசமாக ஒரு கொலை, நம்ம அரசே வந்து தன்னுடைய குடிமகனை ஒரு கொன்ற ஒரு விஷயம்தான். அது வந்து நான் சொல்லலை, நம்ம உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அரசே தன்னுடைய மகனை கொன்றிருக்கிற ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவத்தில் நேரில் போய் ஆறுதல் கொடுத்து அந்த குடும்பத்தை சந்திக்கும் விதமாக தான் இந்த படம் முடிஞ்சு முழு நேர அரசியலில் இறங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அமைஞ்சுது. ஸோ அந்த நேரத்தில் முதல்வராக இருந்தாலும் சரி, எதிர்க்கட்சி தலைவர்களாக இருந்தாலும் சரி, ஃபோனில் விசாரித்த ஒரு ஆறுதல் சொன்ன விஷயத்தை நம்ம பார்த்தோம். நேரில் யாருமே எதிர்பார்க்கல, நேரில் போயிட்டு அவங்களுக்கு ஆறுதல் கொடுத்து நான் இருக்கேன் அப்படின்றத தோள் கொடுத்துட்டு வந்திருக்காரு. ஸோ இதை தொடர்ந்து இப்போ வந்து செயற்குழு கூட்டம் அப்படின்றது முக்கியமாக நிர்வாகிகளை இன்னுமே ஊக்கப்படுத்துகிற ஒரு விஷயமா வந்து இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ களத்தில் என்ன பண்ணணும் அப்படின்றதையும், கூட்டணி விஷயமா நிறைய குழப்பங்கள். ஏன்னா வெளியே வரக்கூடிய செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், டிஎம்கே குக்குடு நியூஸாக இருக்கும். அந்த குக்குடு நியூஸ்லாம் நமக்கே பார்க்கும்போது ஒருவேளை இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தை கிரியேட் பண்ணுற மாதிரி தான் இவங்க கிரியேட் பண்ணுவாங்க எல்லாத்தையுமே. ஸோ அப்படி கிரியேட் பண்ணக்கூடிய செய்திகளை வந்து பொய்யாக்க அதனுடைய உண்மை தன்மையை நிரூபிக்கிறதுக்காகவும் வந்து சில விஷயங்கள் இங்கே தீர்மானங்களாக நிறைவேற்றப்படும். முக்கியமாக நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சில விவசாயிகள் சம்பந்தமாக சில தீர்மானங்கள் இந்த அரசு எடுத்திருக்கக்கூடிய டபுள் ஸ்டாண்ட். ஈவன் இந்த அரசு எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன சொல்லுச்சோ அது அரசு ஆளுங்கட்சியாக மாறினதுக்கு அப்புறம் வந்து டபுள் ஸ்டாண்டாக தான் எடுத்து நிற்கிறாங்க. அது ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். தொழிலாளருக்கு எதிராக இருக்கட்டும், விவசாயிகளுக்கு எதிராக இருக்கட்டும், எல்லாமே வந்து டபுள் ஸ்டாண்டாக தான் இருக்குது. அந்த டபுள் ஸ்டாண்ட்ஸை உடைக்கிற மாதிரி பல தீர்மானங்களும் கொள்கை எதிரியான பாஜக நம்ம எத்தனை முறை சொன்னாலும் இந்த ஒரு குற்றச்சாட்டை தவிர திமுகவினராலேயோ எதிர்கட்சிகளாலேயோ வேற வைக்கவே முடியாதுன்ற மாதிரி பாஜக சாயம், பாஜக பின்புலம், பாஜக இயக்குகிறது, RSS இயக்குகிறதுன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா? இதை நீங்கள் 1000 மேடையில் அவரே வந்து சொன்னாலும் இவர்களுக்கு வந்து புரியாது. ஏன்னா இது ஒன்று மட்டும்தான் அவர் மேலே வந்து வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாக இருக்கும். அதை தொடை தெரிகிற மாதிரி இன்னைக்கு தீர்மானமாகவே நிறைவேற்றிட்டோம் அப்படின்னா அடுத்து அவங்களால வைக்க முடியாது. ஏன்னா இவங்க வைக்கக்கூடிய ஒவ்வொரு குற்றச்சாட்டையும் அடித்து துவைச்சி இன்னைக்கு துவம்சம் பண்ணிக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு. ஒவ்வொரு குற்றச்சாட்டையுமே அவர் வந்து தன்னுடைய படிப்பினையை எடுத்துக்கிட்டு அதை திருத்திக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு. ஸோ களத்துக்கு வரல களத்துக்கு வரலன்னு கேட்டுக்கிட்டு இருந்தோம். களத்துக்கு வந்ததுக்கப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த காவல்துறை எந்த அளவுக்கு பப்ளிக்கு பாதுகாப்பு கொடுக்குதுன்ற கேள்வி வந்து எழப்போகுது. ஏன்னா பல இடங்கள்ல இது காவல்துறையினுடைய செயல்பாடுகள், அரசுடைய செயல்பாடுகள், தாவேகாவினருடைய செயல்பாடுகளை எப்படி தடுக்கலாம், எப்படி அவங்கள தேக்கி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதை தொடர்ந்து இந்த செயல்பாடுகள்லாம் துரிதமாக நடக்கிறதுக்கு நீங்கள் செயற்குழுவில் பல விஷயங்கள் நிர்வாகிகளுக்கு ஊட்டச்சத்தாக கொடுக்கப்படும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
தவெகவோட ஆர்ப்பாட்டமும் இருக்குது. முதல்ல எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் பக்கத்தில் பண்ணுறதா இருந்தாங்க. அதுக்கடுத்து வேற ஒரு இடம் மாற்றப்பட்டு நீதிமன்றம் வரையும் போயிருக்காங்க. இந்த ஆர்ப்பாட்டம் எப்படி நடக்க போகுது? இன்னொன்று, இப்போ ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கான இடம் தேர்வு, காவல்துறை அனுமதிங்கிறது அது ஒரு புரோட்டோகால் அவங்களுக்கு இருக்கும். வழக்கமாக வந்து எந்த கட்சி போய் கேட்டாலும் அதுக்கான சில கேள்விகள் இருக்கும். சொல்லப்போனால் திமுக கூட்டணி கட்சிகள் கேட்கும்போது கூட அவங்களுக்கு அனுமதி கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிற விஷயங்களை திமுக கூட்டணி கட்சியினரே திருமாவளவன், சண்முகம் போன்றவர்கள்லாம் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இங்கே தாவேக்காவினுடைய ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி தரலைங்கிறதுல அது காவல்துறையினுடைய அணுகுமுறை நடவடிக்கைன்னு பார்க்குறதா, இல்லை அதுலேயும் அரசியல் இருக்குது, திமுக தான் தடுக்குதுன்னு அப்படி எடுத்துக்கிறதா?
இல்லை, இப்போ திமுக அரசும் சரி அதிமுக அரசும் சரி, இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியும் சரி இப்போ இருக்கிற ஆட்சியும் சரி, ஒரு விஷயத்தில் வந்து தெளிவாக இருக்காங்க. நீங்கள் ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் ஏதாவது அரசுக்கு எதிராக நீங்கள் பர்மிஷன் கேட்குறீங்கன்னா எந்த ஆர்ப்பாட்டத்துக்கும் பர்மிஷன் கொடுக்கறது கிடையாது. ரிட்டர்னில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அனுமதி மறுக்கப்பட்டதுன்னு கொடுத்துருவாங்க. நீங்கள் அதையும் மீறி போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ நடத்தும் பொழுது அதில் ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் உங்கள் மேலே வழக்கு பதியப்படும். அது சின்ன கட்சியிலேருந்தே வந்து இப்போ நடக்கிறது என்னன்னா, தடையை மீறி ஆர்ப்பாட்டம்னா ஒரு வழக்கு போட்டு, அதாவது அவங்க மேலே பழி வாங்கணும் அப்படின்னா, இப்போ நாங்களும் நிறைய ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கோம்.
இப்போ தடையை மீறி ஆர்ப்பாட்டம்னே ஒரு வழக்கு இருக்கு.
ஆன்லைன் ரம்மிக்கு எதிராக நாங்கள் ஆர்ப்பாட்டம் வேலூர் நடத்திருக்கோம். ஸோ பல விஷயங்களுக்கு நம்ம விளையாட்டு வீராங்கனைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த விஷயங்களுக்காக போராட்டங்கள் நடத்திருக்கோம். ஸோ இதெல்லாம் நடத்தும் பொழுது பார்த்தீங்கன்னா பர்மிஷன்ஸ் கொடுக்க மாட்டாங்க, ரிட்டர்னில் கொடுக்கவே மாட்டாங்க. கடைசி நேரத்தில் இதை தடுக்கணும்னு நினச்சாங்கன்னா வந்து நின்றுவாங்க. இல்லை நிகழ்ச்சி நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சி நடத்துனது யாரோ அவங்களை கைது பண்ணுறதுக்கான நடவடிக்கைகள் நடக்கும், அவங்க மேலே வழக்கு பதியப்படும். இந்த வழக்கு பின்னாடி நம்ம சுற்றிக்கிட்டு இருக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் காசு செலவு பண்ணி ஒரு வக்கீலை வச்சு நீங்கள் கேஸ் போட்டு கோர்ட்டுக்கு போயிட்டு நாங்கள் வாங்கணும். அதாவது அடிப்படை உரிமை அப்படின்றது ஒன்று இருக்குது. ஒரு ஒரு அரசியல் கட்சியும் அவங்களுடைய எண்ணத்தை வெளிப்பாடை பப்ளிக்கு கொண்டு போகணும்னா ஆர்ப்பாட்டம் மூலமாக, போராட்டங்கள் மூலமாக தான் கொண்டு போய் சேர்க்க முடியும். இது ஒரு ஒரு கட்சிக்கும் கொடுக்கப்பட்ட உரிமை. அந்த உரிமை இங்கே மறுக்கப்படுது. காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுரும் அப்படின்னு. இது சின்ன கட்சிகளுக்கே நடக்குது. அப்போ தவெகவை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அலக்கழிக்கிறாங்க. இப்போ வேலூரில் ஒரு பூத் கமிட்டி மாநாடு போடுறதா வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. அதற்கு ஒரு நிலம் நான் பார்த்து அவர்கள் வரக்கூடிய கூட்டத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு இடம் பார்த்து அதுக்கு பர்மிஷன்னு போய் நிற்பாங்க. அந்த இடத்துல பண்ணக்கூடாது ஏதாவது காரணம் சொல்லி வேறு இடங்களுக்கு மாற்றுறது. இப்போ சென்னையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் இருக்கு இல்லையா, அங்கே தான் வழக்கமாக எல்லா கட்சிகளும் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள், அது பப்ளிக் நிறைய அந்த பக்கமாக போக முடியாத ஒரு இடம். அந்த இடத்துல ஆர்ப்பாட்டத்துக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. ஆனால் அங்கேயுமே இப்போ பிரச்சனை பண்ணி அடுத்த இடத்துக்கு மாற்றுற அளவுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படின்னா இது அரசியல் காரணங்கள் தான். இதில் வந்து எந்த வித ஒரு வெளிப்படைத்தன்மையும் இல்லை. அரசுடைய வேலை இந்த மாதிரியான ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களை ஆர்கனைஸ்டாக பண்ண விடணும். ஏன்னா அவங்களுடைய அந்த கட்சியோடைய நிலைப்பாடு என்னன்னு மக்களுக்கு தெரியப்படுத்து இதன் மூலமாக தான். இத்தனை ஆண்டுகளாக இந்த கட்சிகள் எல்லாமே ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் பண்ணி தான் இன்னைக்கு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஆட்சியில் வந்து உட்காந்துருக்காங்கன்னா இதெல்லாம் பண்ணி தான் வந்திருக்காங்க. இது வரைக்கும் என்ன பண்ணார் விஜய்? ஆர்ப்பாட்டம் பண்ணாரா, போராட்டம் பண்ணாரா, தாவேக்காவினர் என்ன பண்ணாங்கன்னு கேட்கக்கூடியவர்கள் தான் அதுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இதுவுமே டபுள் ஸ்டாண்ட் தான். நீங்கள் செய்யலை அப்படின்னா செய்யலையேன்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, செய்யும் போது அதுக்கு பர்மிஷனும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இப்படி தான் நடக்கும். இது வந்து கட்சிகள் எல்லாமே வந்து ஸோ நிறைய பெரிய கட்சிகள் கோர்ட்டுக்கு போயிட்டு அதை வாங்கும். விசிகா மாதிரியான கட்சிகள் கூட்டணியில் இருக்காங்க, அவங்களுமே ஒரு பேரணி நடத்தணும்னா கோர்ட்டுக்கு போய் தான் வாங்க முடியுது. ஏன்னா என்னால் முடியாதுப்பா அப்படின்னு கையை விரிச்சிருது. இது வந்து கையால் ஆகாதனம், வேற ஒன்றும் கிடையாது. நான் பண்ணித்தரேன், நீங்கள் பாதுகாப்பாக பண்ணுங்க, நீங்கள் உங்கள் சைடில் எதுவும் பிரச்சனைலாம் பார்த்துங்க, நாங்கள் பப்ளிக் பிரச்சனைலாம் பார்த்துக்கணும்னு சொல்கிறது தான் ஒரு நல்ல அரசு நிர்வாகம். இங்கே நிர்வாகத்தில் எனக்கு எதுவும் தெரியாதுன்னு கையை விரிக்கிறது தான் வந்து இங்கே பல இடங்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே, இப்போ ஒரு வீடியோ ஒன்று வந்திருக்கு, டிவிகேல ரவுடிகளுக்கெல்லாம் பதவி கொடுத்துருக்காங்க, இந்த நிர்வாகிகளை வச்சா நீங்கள் மாற்றத்தை கொண்டு வர போகிறீங்க, இதுதான் நீங்கள் மாற்றத்தை கொண்டு வரதா அப்படின்னு விஜயை கேள்வி எழுப்புற மாதிரி ஒரு வீடியோ வந்திருக்கு. அதை பார்த்துருப்பீங்க, என்ன நினைக்கிறீங்க?
அது நான் நல்லா இருந்தது, நல்லா குக் பண்ணியிருக்காங்க அந்த வீடியோவை. நான் பார்த்தேன். எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, இந்த ஆட்சி வந்து மோடி கிட்ட இருக்கா தமிழ்நாட்டில், இல்லை அமித்ஷா கிட்ட இருக்கா, இல்லை எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கா, இல்லை விஜய் அண்ணா கிட்ட இருக்கா? திமுக கிட்ட தானே இருக்குது. இவர்கள்லாம் குற்ற பின்னணி இருக்கிறவர்கள், இவர்கள்லாம் குற்றவாளிகள், இவர்கள்லாம் ரவுடிகள்னு தெரிஞ்சு அவங்களையும் உலா விட்டுட்டு இருக்கீங்க. அரெஸ்ட் பண்ண வேண்டியதானே, முகாந்திரம் வந்து வழக்கு பதிவு பண்ண வேண்டியதானே, ஏன் நடவடிக்கை எடுக்கல நீங்கள்? அதற்குமே உங்களுக்கு துப்பு இல்லையா? அப்போ நீங்கள் குக் பண்ணுறதையுமே வந்து உருப்படியாக குக் பண்ண மாட்டீங்க. அதாவது ஒரு பேரை போட்டுற வேண்டியது, ஒரு ஃபோட்டோ போட்டுற வேண்டியது, அதுக்கு பேக்ரவுண்டில் ஏதாவது மியூசிக்கை போட்டுற வேண்டியது. அப்படியே ரியல் எஸ்டேட் பண்ணுறதா இருந்தால் ரியல் எஸ்டேட் மோசடி, ஃபைனான்ஸ் தொழில் பண்ணுறதா இருந்தால் ஃபைனான்ஸ் மோசடி, அப்படியே மோசடின்னு ஒரு வார்த்தை. இது எல்லாத்தையுமே நீங்கள் பாருங்கள், தாவேக்கான்ற பேர் எடுத்துட்டு திமுகன்னு போட்டு பார்த்தீங்கன்னா 100% பொருந்தும். நீங்கள் ஆட்சியில் இருந்துக்கிட்டு பண்ணுற எல்லா வேலையும் எதிரில் உங்களுக்கு எதிராக பேசக்கூடியவர்கள் தான் செய்கிற மாதிரி நீங்கள் குக் பண்ணுறீங்க. இதில் வந்து நல்ல குக்கராக இருக்குது திமுக அரசு, எனக்கு தெரிஞ்சு நல்லா பண்ணியிருக்காங்க வீடியோ. நான் அதை வந்து ஒரு ஹேண்டலில் பார்த்தேன், அது எனக்கு சிரிப்பு தான் வந்தது. சரி இதெல்லாம் பண்ணுறாங்க, சரியா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஆட்சியில் கையில் வச்சிருக்கீங்க, சிறந்த காவல்துறை என்னுடைய துறைன்னு சட்டமன்றத்தில் மார்த்தட்டிக்கிறார் முதல்வர், அப்புறம் ஏன் நீங்கள் நடவடிக்கை எடுக்கலை? அப்போ உங்களுக்கு அவங்களுக்கும் கூட்டா? சரி, அவங்க குற்றவாளிகளாகவே இருக்கட்டும், அவங்ககிட்ட கை விட்டு வாங்கிட்டு காவல்துறை அவங்க வெளியே விட்டுட்டு இருக்கா? உங்களுக்கு காவல்துறை அப்போ எந்த மாதிரி நேர்மையாக செயல்படுது? நீங்கள் ஒருத்தரை கை காட்டுறீங்களே, உங்களை நோக்கி 3 விரல் திரும்புதில்ல, அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்குல்ல திமுக. இதுக்கு என்ன பதில் சொல்லுவோம்? இத்தனை இத்தனை குற்றப்பணிகள் இருக்குன்னு நடவடிக்கை எடுங்க சார், நாங்களும் வரவேற்கிறோம். நீங்கள் உண்மை இருக்குது அப்படின்னு நிரூபிங்க. ஆட்சியில் இருக்கிறவர்களாலேயே உண்மை இதுதான் நிரூபிக்க முடியல அப்படின்னா சாமானிய மக்கள் நாங்கள் எங்கே போகிறது? எங்கள் மேலே ஒரு பொய் குற்றச்சாட்டு வந்தால் நாங்கள் எங்கே போகிறது?
இப்படி தான் கேட்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் பொய் குற்றச்சாட்டுகள். நீங்கள் குற்றச்சாட்டுகள் 1000 வைக்கலாம், எல்லாம் நிரூபிக்கப்படணும். நாங்களும் வைக்கிறோம் குற்றச்சாட்டுகள் 1000 வைக்கிறோம் திமுக மேலே, அதுக்கெல்லாம் பதில் கூட வர மாட்டேங்குது. என்ன பண்ண சொல்கிறீங்க? இப்படி தான் இருக்குது, சிரிச்சிக்கணும், அவ்வளோதான்.
ஓகே. ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற பேரில் திமுக ஒரு கேம்பெயினை முன்னெடுத்திருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா வீடுகளுக்கும் சென்று மக்களை சந்தித்து மக்களிடம் ஆதரவை திரட்டக்கூடிய பணிகளில் திமுகவினர் ஈடுபட்டிருக்காங்க. முதலமைச்சரே தொடங்கி வச்சிருக்காரு. திமுக வந்து ஒரு 5 ஆண்டு ஆட்சியை நிறைவு செய்யக்கூடிய ஒரு தருவாயில் இருக்காங்க. நிறைய ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னு சொல்லி உங்களை போன்ற எதிர்கட்சிகள்லாம் சொல்கிறீங்க. மக்களை போய் அவங்க சந்திக்கிறாங்களே, மக்கள் எந்த இடத்துலையும் எதிர்ப்பு தெரிவிக்கல, மக்களை வரவேற்கிற மாதிரி தான் பார்க்க முடியுது. அப்புறம் எப்படி இதை எடுத்துக்கிறது நம்ம?
இல்லை நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக பேசுவோமே. ஏன் நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய ரவுடியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய அரசியல் தலைவராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய குற்றவாளியாக இருந்தாலும் சரி, நீங்கள் மக்கள்கிட்ட ஒரு க்ரௌடோடு போயிட்டு கேமரா லைட்டெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நின்னீங்க அப்படின்னா சிரிச்சுக்கிட்டு தான் வரவேற்பாங்க. அது வந்து நம்ம தமிழ்நாட்டுடைய பாரம்பரியம், பண்பாடு. வரவர்களை வாங்கன்னு வரவேற்கிறது, அவங்களுக்கு விருந்தோம்பல் பண்ணுறது, இதெல்லாம் யதார்த்தம். நீங்கள் வந்த உடனே இன்றைக்கி வந்து எப்படி இருக்குது அப்படின்னா பல இடங்களுக்கு திமுகவில் போக முடியாது. வேங்கவேலுக்கு போய் ஓட்டு கேட்டுருவாங்களா? சரி, நேற்று ஒரு எல்லா தொகுதிக்கும் போக போகிறாங்க.
எல்லா தொகுதிக்கும் தானே போக போகிறாங்க, அங்கே போகாமே விட்டுருவாங்க.
நான் சொல்கிற குறிப்பிட்டு வேங்கைவயல் போக முடியுமா? இப்போது அஜித்குமார்னு ஒருத்தர் உயிரிழந்துட்டார். உங்கள் அரசுடைய அலட்சியத்தினால உயிரிழந்திருக்காரு, உங்கள் அரசு துறையினுடைய வன்முறையினால் உயிரிழந்திருக்காரு. சொல்ல போனால் கான்ஸ்டியூஷனே இங்கே மறுக்கப்பட்டிருக்கு. ஆர்டிகல் 21 என்ன சொல்லுதுன்னா, ஒரு மனிதன் இந்திய குடிமகன் இங்கே பிறந்து சுதந்திரமாக வாழ்றதுக்கான உரிமை ஆர்டிகல் 21 கொடுக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? காவலாளியாக வேலை செஞ்சுக்கிட்ட ஒருத்தனை சம்பந்தமே இல்லாமல் விசாரணைன்ற பேரில் ரவுடிஸை வச்சு கூட்டிகிட்டு போய் அடித்து கொடுமைப்படுத்தி கொலை பண்ணுறீங்க. அந்த வீட்டில் போய் நீங்கள் ஓட்டு கட்டுவீங்களா? ஓரணியில் தமிழ்நாடே நான் காப்பி கேட்டுன்னு சொல்லுவேன். தாவேக்காவை பார்த்து இந்த பூனைகள் சூடு போட்டுக்குது, புளியை பார்த்து சூடு போட்டுக்கிட்ட பூனைகள் மாதிரி தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் ஏன்னு சொல்கிறேன், இங்கே ரோட் ஷோ நடந்தது இல்லை மதுரையில். நம்ம முதல்ல வந்து கோயம்புத்தூரில் பூத் கமிட்டி மாநாடு தவெக போட்டாங்க. போட்ட உடனே அவசர அவசரமாக அங்கே ஒரு ப்ரீ பிளான், அது ஒரு ஒன்றுமே இல்லை, அது வந்து எதாச்சும் நடந்த ஒரு ரோட் ஷோ, மக்களாக வந்து ஆர்வமாக கூடின ஒரு ரோட் ஷோ. உடனே போட்டி ஒரு ரோட் ஷோ இவங்க பண்ணாங்க. என்ன சொன்ன எல்லாம் விஜய் அவர்களை பார்த்து இவங்க ரோட் ஷோ பண்ணுறாங்கன்னு எல்லாருமே விமர்சனம் எல்லாருமே வச்சாங்க. அடுத்து கோயம்புத்தூரில் இது மதுரைக்கு போகும்போது அங்கேயும் ஒரு ரோட் ஷோ நடந்தது. உடனே இவங்க ஒரு ரோட் ஷோ பண்ணாங்க. இப்போ வேலூரில் அவங்க அடுத்து பூத் கமிட்டி மாநாட்டுக்கு இடம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அங்கே பண்ண போகிறாங்கன்னு தெரியும். இவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல. போன வாரம் நான் கூட பாராட்டினேன், நான் பிறந்த ஹாஸ்பிட்டலு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாக மாற்றி கட்டியிருக்காங்க, ஓப்பன் பண்ணுறாங்கன்னு சொல்லி. அடுத்து ஒரு வாரத்தில் துணை முதல்வர் அங்கே ஒரு வேலூரில் ஒரு கல்யாணத்துக்கு போகிறாப்புல. ஏன் அப்படின்னா அடுத்து விஜய் என்ன அங்கே போக போகிறாருன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ இதை முன்னாடியே நம்ம செஞ்சிடறோம் இந்த முறைன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக நீங்கள் கட்டுங்க தரங்க தப்பு சொல்லலை, ஆனால் அதில் அறகுறையாக இருக்கே. நீங்கள் வெறும் கட்டடத்தை கட்டி வச்சுட்டு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு பேருக்கு ஸ்டிக்கர் ஓட்டிட்டு போறீங்க. அதனுடைய பெயர் பலகை கூட அன்றைக்கி அதிகாலை 4:30 மணிக்கு ஓட்டியிருக்காங்க.
இந்த பெண்டுலண்ட் ஹாஸ்பிட்டல் பேர் பலகை அதிகாலை 4:30 மணி வரைக்கும் அதை வேலை பார்த்து ஒட்டியிருக்காங்க. அப்படி நீங்கள் ஸ்டிக்கர் ஒட்டி ஏன் இப்படி இப்படி பப்ளிசிட்டி பண்ணணும்? இதுதான் காப்பி கேட்டுன்னு சொல்கிறது. அவர் வர்றதுக்கு முன்னாடி நம்ம செஞ்சிடணும், அவர் அங்கே போய் அங்கே ஸ்கோர் பண்ணதுக்கு முன்னாடி நம்ம போய் ஸ்கோர் பண்ணிட்டு வந்துடணும் அப்படின்ற ஒரு முனைப்பில் தான் வேலூரில் பண்ணியிருக்காங்க.
ஒரு போட்டி போட்டு நல்லது செய்யறதுன்னு அதில் என்ன தப்பு?
போட்டி போட்டு நல்லது நடக்கலை சார். நான் அதை தான் சொல்கிறேன். என் தங்கச்சி குழந்தை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகணும், நான் கூப்பிட்டு போயிருக்கேன். அங்கேருந்து 16 கிலோமீட்டர் அடுக்குமாறு ஜிஹெச் அங்கே போகணும். மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் திறந்துட்டாங்கம்மா, நீ அங்கே கூட்டு போன எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன். அங்கே போனால் அங்கே செவிலியர்களே சொல்கிறாங்க, இங்கே எங்கே கூட்டு வரீங்க, அடுக்குமாற போங்கன்றாங்க. அந்த ஜிஹெச் பழைய ஜிஹெச்சுக்கு போங்கன்றாங்க. இங்கே எந்த எக்யூப்மெண்ட்ஸும் வரல, வெறும் எமர்ஜென்சிக்கு மட்டும் தான் கேஸ் இருக்குது. எமர்ஜென்சி ஹேண்டில் பண்ணக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ் கூட கிடையாது. சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ் எமர்ஜென்சின்னு வர்றதை மட்டும் ஃபர்ஸ்ட் எய்டு கொடுக்குற மாதிரி தான் அங்கே எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது. டாக்டர்ஸ் கிடையாது, செவிலியர்ஸ் கிடையாது, எக்யூப்மெண்ட்ஸ் கிடையாது. எதுக்கு ஓப்பன் பண்ணீங்க? ஓப்பன் பண்ணிட்டு இப்போ அங்கே போகிறவங்கலாம் கூட இங்கே வந்து அலக்கழிச்சிட்டு திரும்ப அங்கே பழைய ஹாஸ்பிட்டலுக்கு போகிற மாதிரி தான் இருக்குது. இதே இவ்வளோ அவசர அவசரமாக பண்ண நீங்களே சொல்லுங்கள். ஒரு வருஷம் இருக்குது எலெக்ஷனுக்கு. நானும் எலெக்ஷனுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஏன் பண்ண போகிறாங்க? எடப்பாடி பழனிசாமி கூட சும்மா குற்றச்சாட்டு வைக்கிறார் போல நினச்சேன். மா சுப்பிரமணியம் அவர் ஒரு சவால்லாம் விட்டார், வந்து செக் பண்ணி பாருங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்குது, அவர் எவ்வளோ அவ்வளோ தைரியமாக அவர் எப்படி சொல்கிறாருன்னு எனக்கு தெரியல. அவர் முதல்ல போயிட்டு ஆய்வு பண்ணாரான்னு தெரியல. இல்லை அன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் எப்படி இந்த வசூல் ராஜால சொல்லல, கலை அலங்காரம் மறுபடியும் எல்லாத்தையும் மாற்றி ஹாஸ்பிட்டலாக மாற்றுங்கடான்ற மாதிரி ஒரு நாள் வாடகை எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்களான்னு தெரியல. எதுவும் இல்லை சார் அங்கே. ஏன் இவ்வளோ அவசரமாக பண்ணோம்? அதே மாதிரி தான் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே தாவேகாவிலேருந்து பூத் வாலண்டியர்ஸை வச்சு வீடு வீடாக போயிட்டு மக்கள் குறைகளை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்து காப்பி பண்ணி இப்போ ஓரணியில் தமிழ்நாடு ஆரணியில் தமிழ்நாடுன்னு போய்கிட்டு இருக்காரு முதலமைச்சர், துணை முதலமைச்சர். இங்க ஒருத்தன் செத்து கதறிக்கிட்டு இருக்கான், அவன் குடும்பமே அழுதுகிட்டு இருக்கு, நீதி கிடைக்குமான்னு தெரியல. சாட்சி சொல்ற வரவனுக்கு பயம், அவன் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, இவ்வளோ பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. நீங்க ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லி வீடியோ போடுறீங்களே, மனசாட்சி இருக்கா உங்களுக்கு? நல்ல ஆட்சியா இது? மக்கள் நீங்க நல்ல ஆட்சி கொடுத்தீங்கன்னா இந்த விளம்பரம்லாம் இல்லாமலே உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. காமராஜரோ எம்ஜிஆரோ பேசி பேசி ஓட்டுவாங்களே, அவங்க செஞ்ச ஆட்சிக்கு அவங்களுக்கு கிடைச்சது. திமுக நல்ல கட்சிங்க, தமிழ்நாட்டுக்கு சிறந்த கட்சி திமுக. திமுகவில் தான் இங்கே நல்லது நடக்கும். அது எப்போன்னா திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது. ஆளுங்கட்சியாக வர விட்டீங்கன்னா எல்லா கெட்டதும் அப்போ தான் நடக்கும். திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது பாஜகவே இங்கே ஆட்சி செஞ்சாலும் இங்கே ஒரு தீங்கு நடக்காது. அதுக்காக நான் பாஜக வந்துடணும்னு நான் சொல்லலை, உடனே அப்படி திருப்பிடுவாங்க, இவன் இப்படி தான் நான் பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நடக்கிற ஒரு குற்றத்தை ஒத்துக்கணும். நீங்கள் இங்கே ஒரு தப்பு நடக்குதுன்னா அதை சுட்டி காட்டக்கூடிய இடத்துல எதிர்கட்சிகள் இருக்குன்னா எதிர்கட்சிகள் சுட்டி காட்டும் போது அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதை திருத்திக்கக்கூடிய ஒரு அரசு இருந்தது அப்படின்னா மக்கள் நல்லது நடக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதை மறைக்கிறீங்க. 24 மரணங்களை மறைச்சி நீங்கள் 25வது மரணங்களை மறைக்கிறோம் அப்படின்னு நீங்கள் வெற்றி விழா கொண்டாட நேரத்தில் நீங்கள் மாட்டிட்டீங்க. சோசியல் மீடியா இம்பாக்டில் நீங்கள் மாட்டிட்டீங்க. இந்த 24 மரணங்களுக்கும் நீங்கள் தண்டனை கொடுத்துட்டீங்களா? அந்த காவல் அதிகாரிகள்லாம் தண்டிக்கப்பட்டாங்களா? இல்லை அந்த வழக்குகள் பேராவது தெரியுமா? இன்னைக்கு நம்ம அடிச்சு இறந்ததுனால இந்த 25 பேரை பற்றி பேசுகிறோம். தினம் தினம் ஆயிரக்கணக்கான பேர் கை உடைஞ்சி, கால் உடைஞ்சி, பல்லு உடைஞ்சி வயிற்று போக்கில் ஒரு ஒரு விஷயத்துக்கும் ட்ரீட்மெண்ட்டுக்கு போய் 6 மாதம் 1 வருஷம்னு கஷ்டப்பட்டு அவனுடைய வாழ்வாதாரத்தை விட்டுட்டு இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். இதில் எவ்வளோ பேர் அப்பாவிகள் தெரியுமா? இதெல்லாம் நம்ம பேச முடியுமா? நம்மளுக்கு தெரியவே தெரியாது. இதெல்லாம் ரிப்போர்ட்டே ஆகாது. இந்த மாதிரியான வயலன்ஸ்லாம் ரிப்போர்ட்டே ஆகாது. இப்படி நாள்தோறும் நடந்துகிட்டு இருக்க இதை பற்றின கவலை கொஞ்சமாக உங்களுக்கு இருக்கா? ஓரணியில் தமிழ்நாடுன்னு போய்கிட்டு இருக்கீங்க. இதை வந்து மக்களே சிரிக்கிறாங்க. அதையும் வீட்டில் உட்காந்துட்டு வீடியோ கால், செத்தவன் வீட்டுக்கு ஆடியோ கால், இங்கே போய் ஓட்டு கேட்குறதுல வீடியோ கால். ஏன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கிறீங்க? சரி, இதே எதிர்கட்சியாக இருக்கும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சார். உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் ஆரம்பிச்சாங்களா? ஒரு பொட்டி தூக்கிட்டு வந்தாங்களா தொகுதி தொகுதியா? அந்த பொட்டியில் கொடுத்த மனுவெல்லாம் தீர்த்துட்டீங்களா? முதல்ல அந்த பொட்டி எங்க? மனு மனுவாக வாங்கினீங்களா? ஒரு ஒரு தொகுதியில் இவ்வளோ மனுக்கள் வருது, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, நீங்களே எல்லாத்தையும் தீர்த்துட்டீங்களா? எவ்வளோ தீர்த்தீங்க? சரி, அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது. திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி தான் ஒவ்வொரு தேர்தலுக்கான ஹீரோன்னு சொல்லுவாங்க. அடுத்த வருஷம் என்ன தேர்தல் வாக்குறுதி கொடுக்க போறீங்க? இந்த 505 வாக்குறுதிகளும் நிறைவேற்றியாச்சு, அடுத்த பட்டியலை வெளியிட போறீங்களா என்ன? முதல்ல 505 எதாவது நிறைவேற்றினு பட்டியல் வெளியிடுவீங்களா? பாதி வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றப்படலை. 70 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு அரசு பேருந்துல இலவசம், எங்கே போனாலும் நடைமுறைக்கு வந்துருச்சா? கண்டக்டர் கேட்டா அப்படியா அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் ஆட்சிக்கு வந்து ஒரு கையெழுத்தில் மாற்ற முடியல. அது வயதானவர்கள் பயன்பெறக்கூடிய ஒரு ஒரு வாக்குறுதி தானே அது. ஏன் பண்ணலை?
இந்த முதியோர்களுக்கு டோக்கன் மாதிரி கொடுக்குறாங்களே, அதை வச்சு பயணிக்கலாமே.
எதுவுமே யாருக்கும் தெரியாது வாஸ். நான் கண்டக்டருக்கு தெரியலன்ற இதை பற்றி நீங்கள் பேசஞ்சர்ஸை விட்டுருங்க, எங்கள் அப்பாவோ எங்கள் தாத்தாவோ அவங்களுக்கு தெரியல, கண்டக்டருக்கு தெரியல, அப்புறம் எப்படி கேட்க முடியும்? இதெல்லாம் இது நான் சொன்னது அடிப்படையான வாக்குறுதிகள். இதெல்லாம் சின்ன விஷயம். இதை பண்ணுறதுனால ஏதோ ஒரு நீங்கள் செய்கிறது எல்லாமே வாக்கு வங்கியை மனதில் வச்சு செஞ்சீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலும் வாக்கு வங்கி, வாக்கு வங்கி, வாக்கு வங்கி. வேங்க வேலா அதை கை கழுவி விடு, என்ன ஒரு 600 ஓட்டா போனா போ, இப்படி தான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மக்கள் இத்தனை ஆண்டுகளாக இந்த கட்சிகள் கிட்ட காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டோம். ஒரு மனுஷன் காசை வாங்காத ஓட்டுக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு மனுஷன் வந்துட்டான். ஒரு நல்ல தலைவனை நம்ம பார்க்குறோம், அவர் பின்னாடி திரள்றதுக்கு தயாராகிட்டாங்க மக்கள். அந்த அணியில தான் இன்னைக்கு தமிழ்நாடே இருக்கு. ஓரணியில் தமிழ்நாடு சரிதான், அது தவெக அணி தான். தவெக கூட்டணி பற்றி கேட்டீங்கல்ல, மக்களோட கூட்டணி. நான் முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவர் மக்களோட கூட்டணி வச்சுட்டாருன்ட்டு. மக்களோட கூட்டணி நீங்க திரையில பார்த்து அவர் ரசிச்சவங்களை விட இன்னைக்கு திரையை தாண்டி திரையில அவர் நான் படம் போறதில்லப்பா பெருசா, நான் விஜய் படம்லாம் கூட பெருசா யார் படமும் பார்க்கறதில்ல அப்படின்றவங்க கூட இவருடைய செயல்பாடுகளை இன்னைக்கு ரசிக்கிறாங்க. இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போமேன்னு யோசிக்கிறாங்க. அந்த நிலைக்கு இன்னைக்கு தமிழ்நாடு மாறி இருக்கு. இன்னும் இருக்கக்கூடிய காலகட்டம் அவர் களத்துக்கு இறங்கி இன்னும் மேலும் ஆளுவர் போடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எந்த ஒரு விஷயத்தையும் அவர் வந்து எளிதாக போய் அடையணும்னு நினைக்கிறவர் இல்லை. ஏன்னா ஒரு சினி ஃபீல்டே வந்து நம்மளுக்கு பெரிய உதாரணம். விடாமுயற்சியில் ஆரம்ப காலத்தில் அவருக்கு வந்த விமர்சனங்கள் எல்லாத்தையும் மாற்றி தன்னுடைய திறமைகளை வளர்த்துக்கிட்டு ஒரு உச்ச பட்சத்துக்கு வந்து போயிருக்காரு அப்படின்னா எதையுமே அவர் சீரியஸாக எடுத்துட்டு அதில் முழு கவனம் செலுத்துவார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த அரசியல் மாற்றமும் தமிழ்நாட்டில் நிகழப்போவது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நன்றி.